என்னை வந்து சந்திக்கின்ற ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுத்த அத்தனை நல்ல உள்ள சரிக்க முழுவதும் உங்களுக்கு தெரியாமல் தருகிறேன் ஏனென்றால் விவசாயிகள் ஒற்றுமையாக இருந்தால் பொதுமக்கள் ஒற்றுமையாக இருந்தால் வியாபாரிகள் ஒற்றுமையாக இருந்தால் ஒழுங்கு ஒற்றுமையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று சாதித்துவத்தை நீங்கள் தெரிந்து முடியுங்கள் என்று கருதுகிறேன் இருந்தாலும் உண்மையான செய்தியை விவசாயத்திலே பயிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த கருத்தை நான் தெரிவிக்கின்றேன் மத்திய அரசின் அதாவது அதிக வகை கனிமங்கள் வெற்றி அளிக்கின்ற அனுமதியை மத்திய அரசு உணரக்கூடிய அந்த வழங்குவதற்கான அனுமதியை மத்திய அரசு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டார்கள் இதை இந்தியா முழுவதும் உள்ள சட்டத்தை கேட்கணுங்க அப்பொழுது நாடாளுமன்றத்திலே ஆளுநர் பிறக்கின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை சட்டம் நிறைவேற்றப்பட்டுவிட்டது நிறைவேற்றப்பட்ட பிறகு தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளத்துறை அமைச்சர் அவர்கள் அறிவுகை உணர்வு அதாவது இந்த அறிவுரை கனிமங்களை இருக்கின்ற அந்த அனுமதியை மாநில அரசுக்கு தர வேண்டும் என்று மத்திய அரசு கழிவு கொள்கிறார்கள் இந்த அரிய வகை கனிமங்கள் எந்த விதத்திலும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது என்று கல்வி பதில்லை மத்திய அரசு நிறைவேற்றப்பட்ட கனிமத்தை வெட்டியெடுக்கின்ற அனுமதி மத்திய அரசு மாநில அரசுக்கு வேண்டும் என்று தான் கையெழுத்தினாங்க அதோடு அதற்கு மத்திய அரசு எந்தவித பதிலும் மாநில அரசுக்கு வழங்காத ஆரம்பித்தால் மத்திய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் மதுரை மாவட்டம் மேலூர் சுற்றியுள்ள பகுதியில் சுலம் அமைப்பதற்கு டெண்டர் விடப்பட்டது அறிவிக்கப்பட்டது அந்த அறிவிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினோரு மாதம் பதினொன்றாவது மாதம்

அந்த மேலூர் சுற்றியுள்ள கிராம மக்கள் தங்களுடைய இளம் பதிவுகளுமே தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கொருமே என்று நீங்கள் எல்லாம் குறித்து எழுந்து முயற்சி பூர்வமாக விவசாயிகள் வியாபாரிகள் பொதுமக்கள் அனைவரும் ஒற்றியோடு கொந்தளிப்பு ஒரு அறவழியிலே உங்களுடைய போராட்டத்தை துணிவி காரணத்தினால் மாநில அரசு வேறு வழி இல்லாமல் மத்திய அரசுக்கு மாண்பு முதலமைச்சர்கள் கண்டு முடியினார்கள் ஆகவே இந்த உணவு பொதுமான போராட்டத்திலே அனைத்து இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பங்கு பெற்றது எங்களுடைய சட்டமன்ற குழு பங்கு பெற்றார்கள் அதோடு இதற்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியோம் உங்களுக்காக நான் அறிக்கை வெளியிட்டேன் பிறகு தனி தீர்மானத்தை முதலமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்தார்கள் இந்த தனி தீர்மானத்திலே நான் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் நான் உரையாற்றினேன் விவசாயிகளால் விவசாயிகள் எப்படி பார்த்துக் கொள்வார்கள் என்ற உணர்வோடு கருத்தை முதலமைச்சர் சரியான பதவி கிடைக்கவில்லை ஒரே ஒரு கேள்வியான் கேட்டேன் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு மாநில அரசு மத்திய அரசை கடிதம் எழுதிய தமிழகத்தில் அரிய வகை கனிமங்கள் வெட்டி எடுக்கக்கூடாது என்று நீங்கள் இருந்தால் பரவாயில்லை அப்படி கடிதம் எழுதி

நாங்கள் டெண்டர் அறிவிச்சது டெண்டர் இறுதி செய்யவில்லை மாநில அரசுக்கு வந்து எந்த எதிர்ப்பும் வரவில்லை அதனால் இனி செய்வோம் என்று மத்திய அரசு வெளிப்படுத்திவிட்டது ஆக இந்த அரசாங்கம் உண்மையிலேயே மக்கள் பாதிக்கப்படி திட்டம் என்று கல்வி இருந்தால் விட்ட உடனே ஒவ்வொரு மாத காலத்தில் உங்களுடைய உணர்வுகளை மத்திய அரசு தெரிவிக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனையை வந்திருக்க இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை யாருக்கோ உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒன்பது மாத காலம் காலத்தை தலுத்தினால் காலம் தாழ்த்தினார்கள் ஆனால் நீங்கள் பொதித்னாலே வேறு வண்டி இல்லாமல் விட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாசம் எப்ப தனி தீர்மானம் கொண்டாடுறாரு கொண்டாங்க இருபத்தி மூணு ஆறாவது மாசம் சட்டமன்றம் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற திட்டம் என்று அரசுக்கு தெரிந்திருந்தோம் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே அந்த மேலூர் பகுதியில் இருக்கின்ற மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று எண்ணியிருந்தால்

ஒரு காலகட்டத்தில் இவர்களுக்கு சரியான பதில் கிடைக்காதே என்னுடைய கேள்விக்கு முறையான பதில் முதலமைச்சர் வராத காரணத்தினாலே நான் ஒரு வாக்கியத்தை சேர்த்தேன் என் உயிரை கொடுத்தாவது விரைவில் முதலமைச்சர் வந்து என் பதவியே போனால் பரவாயில்ல நான் விட மாட்டேன்னு சொன்னேன் அதுக்கு மீது வார்த்தை பயன்படுத்தவே இல்லை டெண்டர் விடும் போதும் கன்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு டெண்டர் விடும் இறுதி செய்யப்பட்ட போது ஒவ்வொருமாக எந்த கருத்தும் தெரிவிக்கல உண்மையிலே விவசாயிக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறாவது மாதம் சட்டம் சட்டமன்றம் கூடுகின்ற பொழுது தனி தீர்மானத்தை கொண்டு வந்து விவசாயம் பாதிக்கக்கூடிய திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கலாம் எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி தருதோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகளை பாதிக்கக்கூடிய நிலை தான் இருக்குது டெல்டா மாவட்டம் எடுத்துக்கங்க ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் தான் இந்த ஹைட்ரோ கார்பன் கொண்டு பண்ணேன் நான் முதலமைச்சர்ல இருந்து அந்த உங்களை கோலுக்கிட்ட விவசாயிகள் கோரிக்கை ஏற்று டெல்டா மாவட்டங்களில் இனி எந்த காலத்திலும் என்றைக்கு எந்த அளவுக்கு குடியத்தையும் விவசாயம் பண்ணிக்கூடிய கிட்ட வரக்கூடாது என்று என்னைக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்தான் கொடுத்தேன் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல் சம்பளபூர்வமாகவே கொடுப்பேன் அதை விவசாயிகள் பாதிக்கக்கூடிய எந்த காலகட்டத்திலும் அண்ணா திமுக உங்களுக்கு குரலுக்கும் உங்கள் பின்னே தொடரும் என்பதை இந்த நேரத்தில் இன்னைக்கு நான் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன் விவசாயத்தை பற்றி தெரியாதவர்கள் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் நான் யாரையும் குறை சொல்லி பேசவில்லை இது எல்லோருக்குடைய பங்கு இருக்குது நான் இல்லைன்னு நான் சொல்லல ஆனா ஒரு அரசாங்கம் என்பது மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தால் மக்கள் இவ்வளவு துன்பத்திற்கு ஆளாயிருக்க மாட்டாங்க எவ்வளவு பிரச்சனை எவ்வளவு மனவேதனை மன உளைச்சல் தமிழ் பறி போய் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து நாள் தூக்கம் இல்லாத விவசாயிகள் இருந்தார்களே தூக்கத்தை தொலைத்த அரசாங்கம் இன்றைய அரசாங்கம் இதெல்லாம் உணவு பூர்வமா சொல்றேன் இதில் எந்த வித ஒரு கால் புரட்சியும் கிடையாது அரசியல் இல்லாத வந்து அரசியல் கால் புரட்சியோட பேசவே இல்லை ஏன் நீங்க இந்த முப்பது டெண்டர் சுரங்கத்தை டெண்டர் விட்டதில் இருந்து இறுதி செய்வதை ஏன் அமைதியா இருக்கு

கவர்மெண்ட்டை வரைக்கும் மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த திட்டம் வந்தாலும் அண்ணா திமுக எதுக்கும் என்று நான் தொடர்ந்து வழங்கி செய்கிறேன் அந்த வகையில் இந்த மேலூர் சுத்தோட்டத்தில் இருக்கட்ட கிராம மக்கள் பாதிக்கின்ற பொழுது அண்ணா திமுக உங்களுக்காக கொண்டு கொடுத்துது குரல் கொடுக்கொடுத்துது உங்களோட அந்த வழிகளில் கிட்ட கடவுள் நிர்வாகங்களும் ஒன்றாக இணைந்து கொண்டு கொடுத்தோ அத்தனை பொதுமக்களும் வியாபாரிகளும் விவசாயிகளும் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை இன்றைக்கு நாளே உங்கள் மழையை கவனத்துக்கு தெரிஞ்சுக்கிறாங்களே